பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஆவணி மாதத்தில் பௌர்ணமி அன்று ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுகிறது. இது வரும் திங்கட்கிழமை 19/8/2024 அன்று வருகிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது குறிப்பிட்ட இடத்தில் வாழும் மக்கள் என்பதை கடந்து சகோதரத்துவத்தையும் உடன் பிறந்தவர்களின் பிணைப்பை, அன்பை மேம்படுத்துகிறது. இது மத பண்டிகையாக இல்லாமல் சகோதரத்துவத்தை கொண்டாடும் பண்டிகையாக எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அனைத்து சகோதரிகளும் விரதம் அனுஷ்டித்து தங்கள் சகோதரனின் நெற்றியில் திலகமிட்டு ஆரத்தி எடுத்து அவனது வலதுகை மணிக்கட்டில் ஒரு புனித நூலை கட்டுகிறார்கள். அதற்கு ராக்கி என்று பெயர். பின் சகோதரன் தன் சகோதரிக்கு பரிசுப் பொருள்களை கொடுக்கிறான். இந்த சகோதரன் உடன் பிறந்தவனாக இருக்க வேண்டும் என்பதில்லை. யார் தன்னை துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவானோ அல்லது பாதுகாப்பு தருவானோ அந்த ஆண்மகனுக்கு சாதி, இன, மதபேதம் இல்லாமல் பெண்கள் ராக்கி கட்டுகிறார்கள். இது இன்றல்ல, புராண சரித்திர காலங்களிலிருந்தே தொடர்ந்து வந்துள்ளது. சிசுபாலனை வதம் செய்ய தன் சக்கராயுதத்தை ஏவுகிறார் கிருஷ்ணர். அது அவனை சம்ஹாரம் செய்துவிட்டு திரும்பி வரும்பொழுது கிருஷ்ணரின் வலது மணிக்கட்டில் லேசாக விட்டுவிட்டது. அதைக் கண்டு பதறிய திரௌபதி தான் கட்டியிருந்த புதுச்சேலையை கிழித்து கிருஷ்ணரின் மணிக்கட்டில் கட்டிவிட்டாள். இதுதான் முதலில் கட்டப்பட்ட ராக்கியாக கருதப்படுகிறது. அப்பொழுது கிருஷ்ணர் அவளை சகோதரியாக பாவிக்கிறார். அவளிடம் உன்னை நான் ஆபத்து காலத்தில் காப்பேன் என்று உறுதியளித்தார். அதுபோலவே துரியோதனின் சபையில் அவள் புடவையை துச்சாதனன் உருவிய பொழுது திரௌபதிக்கு புடவை அளித்து தன் கடமையை செய்தார் கிருஷ்ணர். அப்பொழுதுதான் தன் பாதுகாப்பை உணர்ந்தாள் திரௌபதி. ராணி கர்ணாவதி தன் கணவர் ராணா சங்கா இறந்தபின் மேவாரை அவரது மூத்த மகன் விக்ரம்ஜித் மூலம் ஆட்சி செய்தார். குஜராத்தின் பாதுஷா மேவாரை தாக்கினார். அப்பொழுது கர்ணாவதி ஹுமாயூனுக்கு உதவி கேட்டு ராக்கி அனுப்பினார். ஆனால் சரியான நேரத்தில் ஹுமாயூன் மேவாரை அடைய முடியாததால் சித்தூரில் ராஜபுத்திர படைகளை தோற்று பகதூர் ஷா மேவாரை கைப்பற்றினார். இருந்தாலும் பின்னர் ஹுமாயூன் பகதூர் ஷாவை தோற்கடித்து விக்ரம்ஜித்திற்கு முடிசூட்டினார். அதனால் சகோதர பாசத்திற்கு மதம் தடையில்லை என்று தெரிகிறது.
பாலி என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவனுக்கு பெருமாள் மேல் ஒரே பற்று. அவரை நோக்கி கடும் தவம் செய்தான். பெருமாள் வந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன் அவர் தன்னுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். பக்தர்களின் வேண்டுகோளையே ஏற்கும் பெருமாள் அதற்கிசைந்து அவனோடையே இருந்து விட்டார். பெருமாளின் பிரிவை தாங்காத லட்சுமி தேவி சாதாரண பெண் வேடத்தில் வந்து பாலிக்கு ஆவணி பௌர்ணமி அன்று கையில் ராக்கி கட்டிவிட்டாள். அவளுக்கு சகோதரனாக இருந்து வேண்டியதெல்லாம் தருவேன் என்று வாக்கு கொடுத்தான் அந்த பாலி. உடனே அந்த பெண் லட்சுமியாக அவனுக்கு காட்சியளித்தாள். அவனுக்கு பின் பெருமாளும் லட்சுமி தேவியுடன் காட்சியளித்தார். அதனால்தான் இந்த ரக்ஷாபந்தன் நாள் பாலியா என்றும் அழைக்கப்படுகிறது. நாமும் சகோதரத்துவத்தை காட்டி பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். ஓம் நமோ ராமானுஜா.